வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் பதினாறாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். பத்திரிகைகளை நாங்கள் நாளாந்தம் பார்க்கின்ற போது ஏதாவது ஒரு செய்தி மனதை உறுத்துவதாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக நேர்மறையான செய்திகளின் தன்மைகள் குறைந்து எதிர்மறையான செய்திகளை அதிக அளவில் நாங்கள் பார்ப்பது வழமை. ஆனால் மாறாக இன்றைய தினம் நேர்மறையான செய்தியோடு இன்றைய பத்திரிகை ஆரம்பிக்க போகின்றோம். அதாவது மின்சார கட்டணமானது இருபத்தி ரெண்டு தசம் ஐந்து சதவீதத்தால் இன்றிலிருந்து குறைவடைய இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய நற்செய்தியாக மக்களுக்கு அமைய போகிறது. இவ்வாறான மின்சார கட்டண குறைப்பானது நிச்சயமாக மக்கள் மத்தியிலே ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. காரணம், மக்கள் மின்சார கட்டணத்தால் அதிகளவு பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இருபத்தி ரெண்டு தசம் ஐந்து வீதம் என்பது ஒரு மிக சிறப்பான ஒரு வீதமாக அமையும். எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த மின்சார கட்டண குறைப்பான எங்களுடைய மின்சார கட்டணங்களிலே தாக்கம் செலுத்த போகிறது என்கின்ற விடயங்கள். அதே நேரத்தில் ஜனாதிபதி தேர்தலை நிறுத்துமாறு கோரி, அதாவது தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட விடயம் பத்திரிகைகளிலே நாங்கள் பார்த்த விடயங்கள். அந்த மனுக்கள் இரண்டாவது மனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக நம்பப்படுகிறது. நாளையோடு, அதாவது இன்று நள்ளிரவோடு தேர்தலுக்கான தேதியை குறிப்பது, அதே போல ஜனாதிபதி புதிய ஜனாதிபதி பதவியேற்பது போன்ற விடயங்களை இன்றைய தினம் தேர்தல் ஆணைக்குழு அறிவிக்கும். அதாவது இன்றைய தினம் நள்ளிரவோடு அதனை அறிவிப்பதற்குரிய முழு தகுதியையும் தேர்தல் ஆணைக்குழு பெற்றுவிடும் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் நாங்கள் பார்க்கக்கூடிய செய்திகள். அதே நேரத்திலே சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காத அரசாங்கம் இருந்தென்ன இல்லாவிட்டால் என்ன என விஜயதாச ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய நீதிபதிகள் நாட்டை விட்டு வெளியேறிய ஆட்சி காலமாக இது இருக்கிறது. அதே நேரத்திலே சட்டத்தோடு சம்பந்தப்பட்ட சட்ட வல்லுநர்கள் வெளியேறிய ஆட்சியாக இருக்கிறது. அதே போல பல்வேறு தரப்பினரும் அதிகளவாக புத்திஜீவிகள் நாட்டை விட்டு வெளியேறிய ஆட்சி காலமாக இந்த ஆட்சி காலம் இருக்கிறது. வழமை போல இந்த வாரங்களிலே நாங்கள் பார்க்கின்ற செய்தி, வைத்தியர் அர்ச்சுனா வைத்தியர் அர்ச்சுனா மீண்டும் சாவகச்சேரிக்கு வந்ததை தொடர்ந்து அங்கே ஒரு குழப்ப நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்களுக்கும் இன்றைய பத்திரிகைகள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. உதயன் பத்திரிகை அந்த செய்தியை தலைப்பு செய்தியாக தந்திருக்கிறது.
சாவகச்சேரி மருத்துவ மருத்துவமனைக்கு மீண்டும் வந்த மருத்துவர் அர்ச்சுனா என தலைப்பிடப்பட்டு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. யார்தான் பதில் அத்தியட்சகர், குழப்ப நிலையில் மக்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு அரச நிர்வாகம் இடம்பெறுகின்ற இடத்திலே ஒரு முடிவில்லாமல் நான் தான் அத்தியட்சகர் நீதான் அத்தியட்சகர் என போட்டியிடுவதானது நிர்வாகத்தில் இருக்கின்ற குழப்பத்தன்மையை எடுத்து காட்டுவதாக அமைந்திருக்கிறது. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் முன்னாள் பதில் அத்தியட்சரான ராமநாதன் அர்ச்சுனா நேற்று திங்கட்கிழமை மீண்டும் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனைக்கு சென்றமையால் அங்கு குழப்பமான நிலைமை ஏற்பட்டது என அங்கு மேலும் குறிப்பிடப்பட்ட அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நிலையிலே மருத்துவர் இடமாற்றம் தொடர்பாக பேசப்பட்டு அது தொடர்பான எதிர்ப்பு தெரிவித்து ஏழாம் தேதி இரவு ஆரம்பித்த கண்டன ஆர்ப்பாட்டம் எட்டாம் தேதி அளவிலே மக்களின் அதிகளவான மக்களின் பங்கு பெற்றுதலுடன் நண்பகல் வரை முன்னெடுக்கப்பட்டது. கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவாக சாவகச்சேரி நகர் பகுதி வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருந்தன. இந்த நிலையில் எட்டாம் தேதி நீண்ட இழுபறியின் பின்னர் நண்பகலுடன் மருத்துவமனையிலிருந்து வெளியேறிய மருத்துவர் அர்ச்சுனா கொழும்பு சென்றிருந்தார். இவ்வாறு செல்லும் போது நான் விடுமுறையில் செல்வதாகவும் மீண்டும் வருவேன் எனவும் கூறிய அவர் சென்றிருந்தார். இதனை அடுத்து மக்களின் போராட்டமும் நிறைவுக்கு வந்தது. இந்த நிலையில் மறுநாள் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வடக்கு மாகாண சுகாதார திணைக்களத்தால் மருத்துவர் கோ ரஜீப் புதிய பதில் அத்தியட்சராக நியமிக்கப்பட்டு பொறுப்பேற்றுக் கொண்டார். எனினும் குறித்த நியமனம் முறையற்றது என மருத்துவர் அர்ச்சுனா வீடியோ ஒன்றின் மூலம் தெரிவித்திருந்தார். விடுமுறையில் சென்ற தான் விடுமுறையை முடிய மீண்டும் வந்துள்ளேன் என முன்னாள் பதில் மருத்துவ அத்தியட்சகர் அர்ச்சுனா நேற்று காலை மருத்துவமனைக்கு மருத்துவ அத்தியட்சருக்கு அவர் அவருக்குரிய அறைக்கு சென்று அங்கு அமர்ந்திருக்கிறார். இதனால் மருத்துவமனையிலே பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருந்தது. இதையடுத்து பாதுகாப்புக்காக போலீசார் மருத்துவமனை வளாகத்திலே குவிக்கப்பட்டதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சாவகச்சேரி ஆதார மருத்துவமனை முன்பாக மக்கள் ஒன்று கூடிய நிலையில் போலீசார் மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள். இதன்போது ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பின்னர் மருத்துவர் அர்ச்சுனா இந்த விவகாரம் குறித்து ஆராய சுகாதார அமைச்சிலிருந்து குழு ஒன்று வர உள்ளது. அவர்கள் வந்ததும் இந்த விடயத்துக்கு ஒரு முடிவு கிட்டும். அதுவரை மருத்துவர் ரஜீவ் பணியை தொடரட்டும் என்று கூறிவிட்டு மருத்துவமனையை விட்டு வெளியேறியதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே பரந்த நிலை நேற்று அமைச்சர் அமுனுகம என்கின்ற ஒரு செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது கிளிநொச்சி மாவட்டத்தின் பரந்தன் ரசாயன தொழிற்சாலைக்கு முதலீட்டு மேம்பாட்டு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம நேற்று பிற்பகல் மூன்று மணி அளவிலே களப்பயணம் மேற்கொண்டார் என அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே பல்கலைக்கழகங்களின் கல்விசாரா ஊழியரின் போராட்டம் முடிவுக்கு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்க போராட்டம் எழுபத்தைந்து நாளான நேற்றுடன் முடிவுக்கு வந்ததாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு மூன்றாம் கட்டம் நிறைவடைந்திருக்கிறது. நிறைவெனவே பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. ஆனால் இப்பொழுது மூன்றாம் கட்ட அகழ்வு பணி இடம்பெற்றது, அதுதான் இப்பொழுது நிறைவடைந்திருக்கிறது. ஐம்பத்தி ரெண்டு மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற நடவடிக்கை தொடரும் என சொல்லப்பட்டிருக்கிறது. இதே போலதான் சதோசாவிலும் மனித புதைகுழி மீட்கப்பட்டிருந்தது. அந்த மனித புதைகுழி அகழ்வுகள் இடைநிறுத்தப்பட்டது. அது அவ்வாறு இடைநிறுத்தப்பட்டதாகவே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அதற்கான நீதிகள் கிடைக்கப்படாத பட்சத்திலே இப்பொழுது கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியும் மூன்றாம் கட்டத்தோடு நிறுத்தப்பட்டிருக்கிறது. மனித புதைகுழிகள் நேற்று மனித உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தன. இவ்வாறு மீட்கப்படக்கூடிய நிலையிலேயே இந்த நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்படுவது மேலும் இந்த தண்டனைக்குரியவர்கள் தப்புவதற்கான வழிமுறைகளாக அமையும் என்பதே மக்களினுடைய கருத்தாக இருக்கிறது. இதனிடத்திலே ஜனாதிபதி தேர்தல் பிற்போடக்கூடிய மனு நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அரசமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தம் நிறைவேற்றப்படாததால் அதனை பொதுமக்கள் கருத்து கணிப்புக்கு உட்படுத்தி நிறைவேற்றும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது அரசமைப்புக்கு முரணான என தீர்ப்பு வழங்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு உயர் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. மின்சார கட்டணம் இன்று முதல் குறைப்பு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. மின் கட்டணத்தை இருபத்தி ரெண்டு தசம் ஐந்து சதவீதத்தால் இன்று முதல் குறைப்பதற்கு இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு அனுமதி வழங்கியிருப்பதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே யாழ் நகரிலே நாளை ஆடிப்பிறப்பு கொண்டாட்டம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதாவது சோமசுந்தர ஞான தமிழ் மன்றத்தின் ஏற்பாட்டிலே ஆடிப்பிறப்பு கொண்டாட்ட நிகழ்வு நாளைய தினம் ஆடிப்பிறப்பு நாளான நாளைய தினம் புதன்கிழமை ஒன்பது முப்பது மணி அளவிலே யாழ்ப்பாணத்திலே பிரதான பேருந்து நிலையத்திலே கொண்டாடப்பட இருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா படையினர் மீது தமிழருக்கு கோபம் இல்லையாம், அதனால் தான் எனக்கு வாக்களித்தனர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். தமிழ் மக்களுக்கு இராணுவத்தினர் மீது கோபம் உள்ளதெனில் ஜனாதிபதி தேர்தலிலே எனக்கு ஆதரவாக வாக்களித்திருப்பார்களா என முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியிருக்கிறார். யாருக்கு எதிராக தமக்கு வாக்களித்தார்கள் என்கின்ற அரசியல் அறிவு போதாதவராகவே பொன்சேகா இருக்கிறார். தொடர்ச்சியாக தமிழ் மக்களின் எதிர்ப்பு அவருக்கு இருக்கிறது. அவர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருப்பதே தமிழ் மக்கள் அந்த ஐக்கிய மக்கள் சக்தியை வெறுப்பதற்கான காரணங்கள் எனவும் சொல்லப்பட்டு வந்திருக்கக்கூடிய நிலையில் இவ்வாறான கருத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். கருகம்பனையிலே விபத்து, குழந்தை உட்பட இருவருக்கு காயம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே வாய் சொல்லில் இல்லாது செயலிலே காட்ட வேண்டும், ரணிலுக்கு இடித்துரைத்த சாணக்கியன் என சொல்லப்பட்ட செய்தி உட்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. ராஜபக்சக்களை காக்கும் தேவை எதுவும் இல்லை என ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் உட்பக்கத்திலே பதிவாகி இருக்கிறது. அதாவது ராஜபக்சக்களை பாதுகாக்க வேண்டிய எந்த ஒரு தேவைப்பாடும் கிடையாது. ரணசிங்க பிரேமதாசாவுக்கு எதிரான குற்றப்பிரேரணை வந்தபோது அவரை மட்டுமே பாதுகாத்துள்ளேன். இவ்வாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். கண்டியில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். இப்போது சூளுரைப்பவர்கள் அப்போது பயந்து நடுங்கினர், பசீலுக்கு சூடு வைத்த நிமால் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. கடனும் இல்லை, எவருக்கும் பயமும் இல்லை என தற்போது சூளுரைப்பவர்கள் அருகலிய காலத்திலே நடுங்கி இருந்தனர் என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. நாட்டிலே வீதி விபத்துக்கள் அதிகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகளும் அது தொடர்பான தரவுகளும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்காத அரசாங்கம் இருந்தும் பயனுமில்லை என நீதியமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். நாட்டு மக்களின் உயிர் உடைமைகளை பாதுகாக்க அரசாங்கத்தால் முடியாவிட்டால் அந்த அரசாங்கத்தால் எந்த பயனும் இல்லை என நீதி சிறைச்சாலைகள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே நிறைவுக்கு வந்தது கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணிகள். இதுவரை ஐம்பத்தி ரெண்டு மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. நேற்றும் ஐந்து மனித எச்சங்கள், துப்பாக்கி சன்னங்கள், திறப்பு கோர்வை ஆகியவை மீட்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வேறு இடத்தில் யுத்தத்தினால் இறந்தவர்களை இங்கே கொண்டு வந்து புதைத்திருந்தால் அங்கே துப்பாக்கி சன்னங்கள் இருப்பதற்கான எண்ணிக்கைகளில் குறைவு ஏற்படும் எனவும் அந்த இடத்திலே அவர்கள் ஒன்று ஒன்றடியாக கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்கின்ற விடயங்களும் நேற்றைய தினம் ஆய்வுகளாக வெளிப்படுத்தப்பட்ட விடயங்களாக இருக்கிறது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் பத்தாவது நாளான நேற்று ஐந்து மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே அகழ்ந்தெடுக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு வைத்தியர் அர்ச்சுனா வருகையால் குழப்பம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரிய மனு நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. பூநகரி கல்முனை கடற்கரையிலே ஆணவருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. இன பிரச்சினைக்கு அனைத்து இனத்தவர்களும் ஏற்கக்கூடிய தீர்வை முன்வைக்குக புத்திஜீவிகள் குழு ஜேவிபியிடம் கோரிக்கை. இலங்கையின் இன பிரச்சினைக்கு அனைத்து இனத்தவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வு ஒன்றை தேசிய மக்கள் சக்தி முன்வைக்க வேண்டும் என இலங்கையினுடைய புத்திஜீவிகள் கல்விமான்கள் அடங்கிய குழு ஒன்று வேண்டுகோள் விடுத்ததாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. கருவள சிகிச்சைக்கான ஸ்கேனர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அன்பளிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அபயம் ஆரோக்கியம் மற்றும் கல்விக்கான அறக்கட்டளை நிலையமும் சிவபூமி அறக்கட்டளை நிலையமும் இணைந்து இலக்கம் அறுபத்தாறு முதலாம் குறுக்கு தெரு யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள யாழ் போதனா வைத்தியசாலையின் சிகிச்சை பிரிவான பெண்கள் சுகாதார மையத்துக்கு அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் இயந்திரம் ஒன்று நாளை புதன்கிழமை நன்கொடையாக வழங்கப்பட உள்ளதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் வேலை நிறுத்தம் என்கின்ற தலைப்போடு எழுபத்தைந்து நாட்கள் இடம்பெற்ற இந்த வேலை நிறுத்தம் இப்பொழுது முடிவுக்கு வந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. கனடா ஆசை காட்டி மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. இருவர் அதனால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்று முதல் அமுலாகும் வகையிலே மின்சார கட்டணம் இருபத்தி ரெண்டு தசம் ஐந்து வீதத்தால் குறைக்கப்பட இருக்கக்கூடிய செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்தியிலே மொட்டின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க உதயவீரதுங்க உறுதிபட தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே நல்லூர் பெரும் திருவிழா ஏற்பாடுகள் தொடர்பிலே மாநகர சபையினுடைய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அந்த அறிவிப்பும் விரிவான ஒரு அறிவிப்பாகவும் கிட்டத்தட்ட பன்னிரண்டு விடயங்கள் அங்கே வலியுறுத்தப்பட்ட விடயங்களாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஆலய சூழலிலே ட்ரோன் கேமராக்களை பயன்படுத்தி காணொளி பதிவு செய்வது தவிர்க்கப்பட வேண்டியதாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தலுக்கு தடை உத்தரவு கோரும் இரண்டாவது மனுவையும் நீதிமன்றம் நிராகரித்தது. செலவு தொகையாக மனுதாரர் ஐந்து லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் எனவும் அதிரடி உத்தரவு விடப்பட்டிருக்கிறது. அதாவது அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தம் முறையாக நிறைவேற்றப்படவில்லை எனவும் இதனால் அதனை சர்வஜன வாக்கெடுப்பின் மூலம் நிறைவேற்றும் வரையிலே ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுவதற்கு தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்டிருந்த அடிப்படை உரிமை மனு நீதிமன்றத்தால் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படாதே தள்ளுபடி செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே சாவகச்சேரிக்கு மீண்டும் வந்த அர்ச்சுனாவை தூக்கி கொண்டாடிய மக்கள் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வைத்தியத்துறையில் இருக்கக்கூடிய பெரும் குறைபாட்டையே இந்த விடயங்கள் எடுத்து காட்டுகிறது. வைத்தியத்துறையின் குறையை தமது குரலாக வெளிப்படையாக தெரிவித்தவர்களை மக்கள் கொண்டாடியதாக நேற்று குழுமி இருந்தவர்கள் தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இதிலிருந்து இந்த வைத்திய மாஃபியாக்கள் தங்களுடைய தவறுகளை உணர வேண்டும் என்கின்ற விடயங்கள் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இப்போதும் நானே வைத்திய அத்தியட்சகர், எனது கடமைகளையே வைத்தியர் ரஜீவ் மேற்கொள்கிறார் என அர்ச்சுனா தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே வைத்திய அத்தியட்சகர் ரஜீவை கதிரையிலிருந்து எழுப்பிய அர்ச்சுனா என தலைப்பிடப்பட்ட செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. பரபரப்பான சூழலிலே இன்று வரும் சுகாதார அமைச்சர் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கும் செல்வார் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சுகாதார அமைச்சருடைய இந்த விஜயத்தை தொடர்ந்து இந்த குழப்ப நிலைமையிலே மாற்றங்கள் ஏற்படும் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. தேர்தல் திகதி அடுத்த வாரம் என்கின்ற செய்தி ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தி. அதாவது ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பை தேர்தல் ஆணைக்குழுவார் அடுத்த வாரமளவிலே வெளியிடலாம் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் நாளை புதன்கிழமை தொடக்கம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பணிகளை ஆரம்பிக்க சட்டப்படியிலான அங்கீகாரம் கிடைக்க உள்ளதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அங்கீகாரம் கிடைக்கின்ற திகதியே இதுவரை இழுபறியில் இருந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை அறிவிப்பதற்கு சிறந்த நாளாக அமையும். எனவே இவ்வாறு அங்கீகாரம் கிடைத்த பின்னரும் ஒரு வாரம் எடுத்துக்கொள்வதானது அதுவும் ஒரு ஒரு குறைபாடாகவே பார்க்கப்படுகிறது. இதே நேரத்திலே இன்று முதல் மின் கட்டணங்கள் இருபத்தி ரெண்டு தசம் ஐந்து வீதத்தால் குறைவடையும் என்கின்ற செய்தி இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலும் தரப்பட்டிருக்கிறது. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியிலே பத்தாவது நாளாகவும் அகழ்வாய்வு. இதுவரை ஐம்பத்தி ரெண்டு மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஆதரவளிப்பதா இல்லையா, ரணிலுக்கு மட்டும் பதினான்கு நாள் அவகாசம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ஆதரவளிப்பதா இல்லையா என்பதை தீர்மானிக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பதினான்கு நாட்கள் அவகாசம் வழங்கியுள்ளதாக தெரிய வருகிறது. இதன்படி ஜனாதிபதியினால் முன் குறிப்பிட்ட அந்த காலப்பகுதியிலே எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளை சேர்ந்த இருபத்தைந்து எம்பிக்கள் தமக்கு ஆதரவாக அழைப்பு விடுக்கப்பட வேண்டும். பொதுஜன பெரமுனவால் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதியுடன் நிறைவடைய உள்ளதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்தின் அதிகாரத்திலே நீதித்துறை தலையிடக்கூடாது, ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. நாடு சீரழிந்து போக அரசே காரணம் என விஜயதாச ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். அவரே அந்த அரசில் முக்கிய பதவிகளில் இருக்கிறார். அதே நேரத்திலே இன பிரச்சனைக்கு உங்களின் தீர்வென்ன, ஜேவிபியிடம் புத்திஜீவிகள் கலிமான்கள் கேள்வி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இலங்கையின் இன பிரச்சனைக்கு அனைத்து இனத்தவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வை தேசிய மக்கள் சக்தி முன்வைக்க வேண்டும் என இலங்கையின் புத்திஜீவிகள் கல்விமான்கள் அடங்கிய குழு ஒன்று வேண்டுகோள் விடுத்ததாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இது இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். கொலைகாரர்களின் அடிமைகளாக அரசியல்வாதிகள் மாறக்கூடாது, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே கொள்ளுப்பட்டியிலே விபத்து, புதுமண தம்பதிகள் உட்பட ஐவர் காயம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. இரண்டு சிறுவர்களுக்கு சிகிச்சை, போலி வைத்தியர் சிக்கினார் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக வைத்திய சான்றிதழின்றி இரண்டு சிறுவர்களுக்கு சிகிச்சை அளித்ததாக கூறப்படுகின்ற போலி வைத்தியர் கைது செய்யப்பட்டு உடனடியாக நீதிமன்றத்திலே ஆயர்படுத்துமாறு வெல்லம்பிட்டிய போலீசாருக்கு கொழும்பு மேலதிக நீதிவான் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. சேவையிலிருந்து விலகிய வைத்தியர்களிடமிருந்து வசூலிக்க வேண்டிய நிதியை வசூலிக்க நடவடிக்கை என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. மேலும் செய்திகளிலே வீட்டிலிருந்து அழைத்து செல்லப்பட்ட குடும்பஸ்தர் எரியூட்டப்பட்ட வாகனத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். மூவர் இதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மொரவள போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியிலேயே இந்த விடயம் இடம்பெற்றிருக்கிறது. இது மதவாட்சி பிரதேசத்துக்கு உட்பட்டது. முல்லையிலே குளங்களை புனரமைக்க அறுபது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே மாணிக்க வாசகர், அதாவது சிறப்பாக இடம்பெற்ற மாணிக்க வாசகர் குரு பூஜை தொடர்பான செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே இடம் பிடித்திருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் முழுமையாக நடைமுறை, மன்னாரிலே செல்வம் எம்பியினுடனான சந்திப்பின் பின்னர் சஜித் தெரிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. மாகாண சபைகளை வலுப்படுத்துவேன், கடல் வள கொள்ளைக்கு நிரந்தர தீர்வு, காணாமலாக்கப்பட்டோர் பிரச்சனைக்கு தீர்வு என்கின்ற செய்திகள் மேலும் வழங்கப்பட்டிருக்கின்றன.
நாட்டின் சட்ட புத்தகத்தில் உள்ள பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்துவேன். எமது கடல் வளங்களை கொள்ளை போவதை தடுக்கும் வகையிலே நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுப்பேன். இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று மன்னாரிலே தெரிவித்தார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வடக்குக்கு வந்த சஜித் பிரேமதாச பதிமூன்றாவது திருத்தத்தை அமுல்படுத்துவேன் என சொன்னதை தொடர்ந்து தெற்கிலே பெரும் குழப்ப நிலைமைகள் ஏற்பட்டிருந்தன. மீண்டும் மன்னாரிலே அவர் இவ்வாறான கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இதனையும் அவர் தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு உத்தியாக பாவிக்கலாம் என சொல்லப்படுகிறது. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணி நிறைவடைந்ததென செய்திகளிலே நாங்கள் இன்றைய தினம் பார்த்திருக்கின்றோம். நேற்றைய தினமும் ஐந்து மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தன. தேர்தலை ஒத்திவைக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு தள்ளுபடி பார்த்த செய்தி. ரசாயன தொழிற்சாலைக்கு விஜயம் மேற்கொண்ட அமுனுகம அவர்கள் தொடர்பான செய்திகள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். மின்சார கட்டணம் குறைப்பு தொடர்பாக பார்த்திருக்கின்றோம். நாட்டின் எதிர்காலத்துக்காக ரணில் அரசு அமைய வேண்டும் திசநாயக்க சொல்கிறார் என்கின்ற செய்தி. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பயங்கரவாதிகளை அடக்கிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனியார் வியாபாரிகளை கண்டு அச்சமடைய மாட்டார். நாட்டிலே எதிர்காலத்துக்காக வேணும் ஜனாதிபதி ரணில் தலைமையிலான அரசாங்கம் மீண்டும் தோற்றம் பெற வேண்டும் என ஆளுந்தரப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பயங்கரவாதிகளை அடக்கிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்பதனால் அவர் கூற வரும் செய்தி எதென்று விளங்கவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எந்த பயங்கரவாதிகள் அவரால் அடக்கப்பட்டது என்றது தெரியவில்லை. குறிப்பாக யுத்தம் குறிப்பாக யுத்தம் என்று சொல்லப்படுகின்ற விடயம் முடிவடைந்தது. ரெண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் இந்த விதமான பெரிய அளவிலான ப பயங்கரவாதிகளை தாக்குதல் அழிப்பு என்கின்ற விடயங்கள் இடம்பெறவில்லை. இருப்பினும் செய்திகளிலே ஆண்டுகள் தவறாக இடப்பட்டிருக்கலாம். பணி புறக்கணிப்பு செய்யாத ஊழியர்களுக்கு கொடுப்பனவு அமைச்சரவை அனுமதி என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. சம்பிரதாயபூர்வமான அரசியலை விட்டு நாட்டுக்காக சிந்திப்போம் ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே யாழ்ப்பாணத்தின் த யாழ்ப்பாணத்தின் தமிழ் தமிழ்நாட்டில் இல்லையே என இந்திய உயர் நீதிமன்ற நீதியரசர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னோட கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.